வணக்கம் குழகன் சொந்தங்களே. குழகன் என்றால் முருகன், முருகன் என்றால் அழகன் இல்ல? எப்பவுமே அந்த முருகன் வந்து அழகன் தான். அதை வந்து யாராலையும் மாத்தி சொல்லவே முடியாது. சரி, ஓகே. இப்போ நம்ம இந்த தம்ப்நெயில்ல பாக்குற மாதிரி கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய இந்த ஒரு பாடலை தினமும் பாடினால் உங்களை வெல்ல எவராலும் முடியாது தெரியுமா? ஏன் வெல்ல எவராலும் முடியாது அப்படின்னா, நம்ம சண்டை போட்டு ஒருத்தவங்க கிட்ட வந்து ஜெயிக்கணுங்கிறத பத்தி அவசியம் கிடையாது. நம்மள நம்மளே வின் பண்றது எப்படி, நம்மள நம்மளே ஜெயிச்சுக்கிறது, நம்ம மனசாட்சியை நம்ம ஜெயிக்கிறது, அதாவது ஒரு தப்பான வழிக்கு போகாம கடவுள் என் கூட தான் இருக்காரு அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு பாடல் தான் இது. இந்த பாடல்ல ஒரு ஒரு வரியோட விளக்கத்தையும் கொடுத்துருக்கேன். அதை நீங்க ஒரு ஒரு வரியோட விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கும் போது, இவ்வளோதானா கடவுள் இவ்வளோ கிட்ட வச்சுட்டு நம்ம எங்கெங்கேயோ தேடி இருக்கோமே அப்படிங்கிற ஒரு நினப்பு கண்டிப்பா இதை கேட்கிறவங்க எல்லார் மனசுலயும் வரும். அது வர்றது பத்தாதுக்குன்னு திரும்ப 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 இந்த பாட்டை டெய்லியும் கேட்டுட்டே இருக்கணும்னு தோணும் உங்களுக்கு. அதுதான் இந்த வரியோட விளக்கம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இதுக்கப்புறம் ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம் வரும். சரி, இதுல சரியை விலக்கல் அப்படின்னு போடுறது என்னன்னா, இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு விளக்கம் இது. ஓகே, இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கெங்கயோ ஓடுறோம், எங்கெங்கயோ தேடுறோம், எங்கெங்கயோ அவங்கள பாக்குறதுக்காக, கடவுளுங்கிற ஒருத்தவரை பாக்குறதுக்காக எந்தெந்த திசைக்கோ ஓடுறோம். அது அவங்கள தேடி தேடி அவங்கள கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக வாடி போயிடுறோமா. வாடி போய் கடைசியில வந்து அவர் கண்டே பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு குமுறலோட வந்து இறந்து கூட போயிடுவோமா. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நமக்குள்ளேயே ஜோதி ஸ்வரூபமா இருக்கான் அந்த கடவுளுங்கிறது. நம்ம மனசாட்சிக்குள்ள நம்மளுக்குள்ள ஜோதி ஸ்வரூபமா அந்த கடவுள் இருக்கிறப்போ இத உணராம எங்கெங்கயோ போய் ஓடுறாங்க, எங்கெங்கயோ போய் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கலன்னு வாடி வேற போறாங்க. இதுல வந்து நான் தேடி போன கடவுள்கிட்ட என்னோட ஒன்னா சேர்ந்து கலக்கக்கூடிய என்னோட அந்த ஆத்மாவை அவரோட பாதத்துல நான் சரணாகதி அடைய வைக்காம நான் இறந்து கூட போயிடுறேன்னே நிறைய பேர் குமுறி இருக்கிறது உண்டாம். அதனால எங்கேயுமே போய் தேடாதீங்க. அந்த கடவுளுங்கிறது வந்து நமக்குள்ளேயே தான், இறைவன் நமக்குள்ளேயே தான் உணர்ந்து ஒன்றாகி இருக்கிறாரு. அதை ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும் அப்படிங்கறதான் இதுல வந்து விளக்குறாங்க. இதுல என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எல்லாம் நம்ம எடுத்துட்டோம். நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு கெட்டது வருது, கெட்ட எண்ணம் வருது அப்படிங்கிறப்போ அதை மேல் நோக்கி வைக்காம அதை தவிர்த்து இன்னொரு எண்ணம் இருக்கும், அதை மேல் நோக்கி வச்சா இருக்க இருக்க அந்த நெகட்டிவ் எல்லாம் விலக விலக நமக்குள்ள இருக்கிற அந்த நல்ல குணம் எல்லாம் வெளியில வர்றப்போ கடவுள் தானா நமக்குள்ளதான் இருக்கிறாருங்கிறது நம்மளுக்கு புரிய வரும். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுல சொன்ன மாதிரி கடவுள் வந்து நமக்குள்ள இருக்காருங்கிறத வந்து உணர்ந்துட்டோம் அப்படின்னு. ஓகேவா? இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, எங்கெங்கயோ போய் தேடி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டேன், ஆனா எனக்குள்ளேயே இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். பல இடத்துலயும் தேடி கிடைக்காத பரம்பொருளை வந்து எனக்குள்ள இருக்கிறத நான் கண்டுபிடிச்சு கடைசியில அவருக்குள்ள நான் ஒன்னோட ஒன்னாயிட்டேன். என்னன்னா கடைசி என்னோட உயிரா இருக்கிறது அந்த ஈசன் தான் அப்படிங்கறத நான் உணர்ந்துட்டேன். நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோனதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. அப்புறம் ஓம் நம சிவாய வரும். இதுல இதுவும் அது அப்படின்றது என்னதுன்னா, அவ்வளவுதான், இவ்வளவுதான், ஏதோ ஒரு நல்லது நடக்க போது, இருக்கிற எல்லா நெகட்டிவுமே வந்து கழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றதுதான் இதுவும் அது. அந்த இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, that's it, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நான்றது என்னது, நீன்றது என்னது, நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடுவுல இருக்கிறது யாரு? குரு ஏது, இல்லைன்னா வந்து வேற யாராவது சொல்லி கொடுக்கறவங்க ஏது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெளியில எங்கேயும் தேட தேவையில்ல, சுத்தி சுத்தி தேட தேவையில்ல, எல்லாமே வந்து நான் தான், நீயும் நானும் வேற கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இதை புரிஞ்சவங்க எப்பவுமே வந்து ராமநாமத்தை எப்பவுமே ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கறதுதான் இதோட விளக்கம். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்தும் கூற வல்லரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அப்படின்னா யோக நிலை அப்படின்னு போட்டிருக்கு. யோக நிலைனா ஒரு யோகியாவே மாறிடுவோம் நம்ம. நமக்குள்ளதான் வந்து ஈசன் இருக்கார், நமக்குள்ளதான் கடவுள் இருக்கார் அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு யோகியாவே மாறிடுவோம். நம்மளுக்கு எந்த இடத்துலயும் கோபம் வராது, எது மேலேயும் ஆசை வராது. அப்படி ஒரு நிலைமையை வந்து நம்ம அடைஞ்சிருவோம். இது வந்து உணர்ந்தவங்க எல்லாருக்குமே புரியும். எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈசனாவே தெரியும். என்னடா இதுக்கு போய் ஆசைப்பட்டுட்டு, எதுக்குடா இதுக்கு போய் கோவப்பட்டுட்டு அப்படின்னு நினப்பு வந்துரும். இதுல என்னன்னா, பஞ்சபூதத்தாலதான் நம்ம உயிரே உருவாகுதான். பஞ்சபூதத்தோட உதவியாலதான் நம்ம வந்து உயிரே வாழறோமா. கடைசி பஞ்சபூதத்தாலதான் நம்ம இறக்கவும் செய்யறோம். அதன் பின்னாடி நம்மளோட அந்த உடம்பானது பஞ்சபூதத்தாலதான் அழிக்கவும் படுது. சோ அப்படி இருக்கிறப்போ எல்லாமே பஞ்சபூதம், எல்லாமே சிவனாலேயே அப்படிங்கிறப்போ அவரோட அந்த சிவ மந்திரத்தை ஓம் நம சிவாயங்கிறத நம்ம எந்நேரமும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கேட்க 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 அந்த நடராஜர் மாதிரி ஆடின மேனிக்கே இருப்பாரா அந்த சிவபெருமான். இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழ மான்மழு, எடுத்த பாதம் நீள்முடி எத்திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. சந்திரன், சூரியன், சங்கு, சக்கரம் எல்லாம் கையில வச்சு இருந்தும் அதெல்லாம் பார்த்த பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும் சிவனோட தலையும், அதாவது தலையோட உச்சியும் பாதத்தோட உச்சியும் பார்க்க முடியாம அவ்வளோ திரிஞ்சாங்களாம். ஆனா ஒரு நிமிஷம் எனக்குள்ளதான் நீ இருக்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க அவ்வளோ தேடி அலைஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லைல்ல. அதுதான் சொல்றாரு, நான் உனக்குள்ளதான் இருக்கேன், நீ எங்கேயுமே தேடி அலையாத, நீ உனக்குள்ள நீ என்ன பார்த்தேன்னாலே நீ என்னை வந்து புரிஞ்சுக்குவ, உணர்ந்துக்குவ. அதனால நீ எங்கேயும் போய் தேட தேவையில்ல. அந்த மாயமான ஒரு இடத்துல போய் நீ மாயமான இந்த உலகத்துல போய் எங்கேயுமே நீ தேடவே வேண்டாம் அப்படின்னு சொல்றத நான் என்ன பண்றேன்னா, எனக்குள்ள sivan இருக்காரு அப்படிங்கறது வந்து நான் மனசார உணர்ந்துட்டேன், அறிந்து கொண்டேன், நீ என்னுள்ளேயே என் உயிருள்ளேயே கலந்திருக்கிறாய் என்பதை. மண்கலங்க விழுந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசனே. தேகநிலை. தேகநிலை அப்படின்னா ஒரு வளர்ச்சிய வந்து நிப்பாட்டுறது, அதாவது தேங்கி போய் நிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றது. என்னன்னா ஒரு மண்பானை உடைஞ்சு போச்சு அப்படின்னா அதை வச்சு வச்சு அடுக்குவாங்களாம். சரி அது வந்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி வெண்கல பானை கவிழ்ந்து போச்சுன்னா அதை கூட சரி எதுக்காவது நசுங்கிடுச்சு, ஓரமா வந்து வளைஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்களாம். ஆனா ஒரு மண்பானைக்கும் ஒரு வெண்கல பானைக்கும் இருக்கிற மதிப்பு கூட நம்மளோட உடம்புக்கு கிடையாதாம். இறந்து போயிட்டோம் அப்படின்னா இது இதுக்கு மேல வச்சா ஸ்மெல்லு வரும், நாத்தம் அடிக்கும், அதனால இதை உடனே நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணிடணும், இங்க தேக்கி வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்புல வந்து ஒன்னா எரிக்க செஞ்சிருவாங்க, இல்ல புதைக்க செஞ்சிருவாங்க. ஆனா அந்த நேரத்திலயும் எல்லாரும் நம்மள கைவிட்டாலும் அந்த ஈசன் ஒருத்தர் மட்டும்தான் நம்ம கைய புடிச்சிட்டு வா நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மள கூட கூட்டிட்டு போவாராம்.
ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. அட்சர நிலை அப்படின்னா ஒருத்தவங்களோட அந்த கேரக்டர் லெவல், அவங்களோட பர்சனாலிட்டியை பத்தி சொல்றது, அவங்க எப்படி நினைப்பாங்க, அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்றது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அகண்டமும் அண்டமும் அகண்டமும், அதாவது சூரியன், சந்திரன், இந்த உலகம் இருக்கிறது எல்லாத்துலயுமே வந்து நமசிவாயா அப்படிங்கிற ஒரு பேர் தான் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து சிவா, பிரம்மாவாகட்டும், விஷ்ணுவாகட்டும், பராசக்தி ஆகட்டும், எல்லாருமே இந்த நமச்சிவாயா வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த மாதிரி நம்மளும் அந்த நமச்சிவாயாங்கிறத வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருந்து நமக்குள்ள அந்த ஜோதி ஸ்வரூபமா நமக்குள்ள இருக்கிற அந்த வானமா, பூமியா, நீரா, நெருப்பா, காத்தா எல்லாமாவே வந்து அந்த சிவபெருமானை வந்து சிவபெருமான் தான் இருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. இதுவும் அது அவ்வளவுதாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க கூடிய வரிதான் இது. என்னன்னா, நான் கண்ணை மூடிட்டு என்னோட புருவ மத்தியில வந்து நினைக்கும் போது யோசிக்கும் போது அங்க சிவபெருமான் தான் தெரியுறாரு. அப்போ என்னன்னா, எல்லா நெகட்டிவிட்டிஸையும் கழிச்சுட்டேன், எதுலயும் ஆசைப்படல, எந்த ஒரு கெட்ட எண்ணத்துக்கும் நான் போகல, அதையும் தள்ளி விட்டுட்டேன். இது எல்லாத்தையும் தாண்டி எனக்குள்ள பஞ்சபூதமா எனக்குள்ள இயங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஈசனையும் நான் உணர்ந்துட்டேன். இப்ப நான் கண்ணை மூடுனா என் புருவ மத்தியில நான் ஏதாவது யோசிச்சாலும் அங்க அவர் தான் வந்து நிக்கிறாரு. அப்படிங்கிறப்போ வந்து எப்போ எந்நேரமும் சதா சர்வ காலமும் நான் உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்போ என்னன்னா, நான் உன்னை எப்படி நினைக்க முடியும் ஈசனே எந்நேரமும்? ஏன்னா நான் உன்னை மறந்தாதானே உன்னை நான் நினைச்சிட்டே இருக்கிறதுக்கு. எந்நேரமும் நீ எனக்குள்ளேதான் இருக்க, என்னை பத்தி நான் யோசிக்கிறதுக்கு எனக்கு தேவையே கிடையாது. ஏன்னா நீ எனக்கு எல்லாமே வந்து உள்ள இருந்து நடத்தி கொடுப்ப. அப்படி இருக்கிறப்போ நான் உன்னை மறக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நம்ம இப்போ இவ்வளோ பிஸியான லைஃப்ல என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நம்மளுக்கு நம்மளோட உள்ள இருக்கிற ஆத்மாவுக்குன்னு நம்ம என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. அதுவே இயங்குது, அதுவே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி என்ன சொல்றாருன்னா, எனக்குள்ள நீ இருக்க, நீ பாத்துக்குவ. அப்ப நான் வந்து என்னை பத்தி நான் மறக்கவே இல்லையே, அப்பதானே நான் உன்னை பத்தி நினைக்கிறதுக்கு. எந்நேரமும் நான் யோசிச்சுக்கிட்டே எனக்குள்ளே நீ இருக்கிறதுனால அதை மறந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறாரு.
பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, பிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஞான நிலை அப்படின்னா ஒரு ஒளி, ஞான ஒளி வர்றது. ஏ உனக்கு ஒரு தெளிவு வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. நான் சின்ன பொழுதா இருக்கிறப்போ தெரிஞ்சு தெரியாம நிறைய மலர்கள் எல்லாம் பிச்சு எரிஞ்சது எவ்வளவோ எவ்வளோ பூவை கஷ்டப்படுத்திருப்பேன். பூ மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு நுட்பமா இருக்கிறத கஷ்டப்படுத்திருப்பேன். இல்ல என்ன வந்து திட்டுனவங்க, என்ன கஷ்டப்படுத்தினவங்க, அவங்க எல்லாரையும் நான் தப்பா ஏதாவது சொல்லியிருப்பேன், இல்ல அவங்கள திட்டிருப்பேன். அதாவது எனக்கு புரிஞ்சிருக்காத வயசுல அவங்கள நான் திட்டிருப்பேன். இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத தப்பான விஷயம்லாம் நிறைய செஞ்சிருப்பேன். சோ அதெல்லாம் ஒரு கட்டத்துல புரிய வரும்போது, உன்னை தேடி நான் கோயில் கோயிலா எவ்வளோ கோவில் சுத்தினேன் ஐயா, என்னோட பாவத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு, ஆனா கடைசியில நீ எனக்குள்ளே இருக்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்றது. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொனன் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமே. பறந்து விரிஞ்சிருக்கிற ஆகாயத்துல ஒரு அம்பை விட்டு எய்து விட்டா அது ஏதாவது அது போய் பாதிக்குமா? இல்ல. அதே மாதிரி அவ்வளோ பெரிய சமுத்திரம் கடல்ல வந்து ஒரு துளி விஷத்தை போட்டாலோ, இல்ல ஒரு துளி உப்போ சர்க்கரையோ, இல்லைன்னா ஒரு காரத்தூளோ ஏதோ ஒண்ணு போட்டாலோ அது போய் அதை கலங்க போதா? ஒண்ணும் கிடையாது. இதுதான் இயற்கை. அதே மாதிரி ஒரு யோக நிலையில இருக்கிற ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு ஐயான்னு சொன்னா சந்தோஷமா பட போறது கிடையாது. ஐயா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா கஷ்டப்படவும் போறது கிடையாது. ஏன்னா அவர் மனசு வந்து எந்நேரமும் யோக நிலையை அடைஞ்சு sivan ஐ வந்து யோசிச்சுட்டு இருக்கிறதுனால அவருக்கு கஷ்டம், துக்கம், சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அத மாதிரி நம்ம மனசை வந்து பறந்து விரிஞ்ச ஆகாயத்தை போலையும் கடலை போலையும் ஒரு யோகி போலையும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உள்ள இருக்கிற சிவத்தை வந்து நம்ம உணர்ந்துட்டோம்னா எந்நேரமும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயான்னு அதை வந்து ஜபிச்சுக்கிட்டே இருக்குமா. ஆட்டோமேட்டிக்கா ஜபிச்சுட்டே இருக்கிறப்போ இருக்க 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 கடவுளுங்கிறது இவ்ளோ பெரியவரா அவரு நமக்குள்ளதான் இருக்காரான்னு நம்ம உணர்வோம். அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. அட்சர நிலைனா கேரக்டர். சோ இதுல வந்து ஓம் என்றும் பிரணவ மந்திரத்துலதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. அதாவது அவ்வும்னா அகாரமும், உவ்வும்னா உகாரமும், மவ்வும் நம்ம மகாரமும். ஸோ இதுல வந்து ஏழு உலகத்திலையும் இதுதான் நிறைஞ்சிருக்கு. நம்ம வந்து கருத்தரிச்சு வளர்ந்து வர்றதுலயும் நம்மளோட உள்ள இறைவன் தான் நிறைஞ்சிருக்காரு. அதே மாதிரி மவாரம்னு சொல்றதையுமே வந்து இந்த உலகத்துல ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிற நம்மள மயக்கக்கூடிய மாயம் அதெல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம எந்நேரமும் சிவபெருமானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு அவர் கைய மட்டுமே பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றது. மூன்று மண்டலத்திலும் முட்டு நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அட்சரம் ஈன்ற தாயும் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோ எழுத்துளே சொல்ல வெங்குதில்லையே. அப்படின்னா நம்ம உடம்புல வந்து 3 மண்டலமும் இருக்கான். அக்னி மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அதுக்கப்புறம் இந்த சந்திரக்கலை, சூரியக்கலை, இது எல்லாமே வந்து என்னன்னா நம்மளோட அந்த சூழுமுனை நாசிகளோட சேர்த்து நம்மளோட உடம்புக்கு மூலாதாரமா இருக்கக்கூட அந்த முதுகு தண்டு, அததான் தூணுன்றாரு. அந்த முதுகு தண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அதே மாதிரி பின்னி பிணைஞ்சிருக்கிற பாம்பு போல அந்த குண்டலினி சக்தியை எல்லாத்தையும் ஓங்காரமா ஒலிக்க வச்சு நம்மளோட பெற்ற தாய் தகப்பன் வந்து நம்மளுக்கு எடுத்து உரைச்சதா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், அந்த ஓம் அப்படிங்கிற அந்த சவுண்டுக்கு வந்து ஈடுணை எதுவுமே கிடையாது. அந்த இல்லாதப்போ அதை நம்ம சொல்ல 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 நம்மளுக்குள்ள அவ்வளோ ஒரு சக்தி பிறக்கும். ஆனா அதுதான் நம்மளுக்கு எல்லாமே, நம்மளுக்குள்ள இருக்கிறது அதுதான் அப்படிங்கறத சொல்லி கொடுக்கறதுக்கு இங்க யாருமே இல்லையே ஐயா அப்படின்றாரு. பிரணவம் அப்படின்னா அந்த காஸ்மிக் சவுண்ட், அண்டத்தின் சத்தம். அந்த அண்டத்தின் சத்தம் வந்து ஓம். இப்ப கூட சொல்லிருப்பாங்க அந்த கேலக்சில வந்து அந்த சவுண்டு கேக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுதான் பிரணவம். நம்ம உடம்புக்குள்ள எந்நேரமும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு, ஒலிக்கக்கூடிய அந்த சத்தம் அதுதான். நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும், நமச்சிவாய பஞ்சு தஞ்சும் புரணமான மாயையை, நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே, நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்தாதனே. நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு 5 எழுத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கா. அந்த 5 எழுத்தை வந்து சொல்ல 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 நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி கிடைக்குமா. ஏன்னா பூதங்கள் 5 பூதங்கள், புராணங்கள் 5, அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறது எல்லாமே வந்து அந்த மாயை உலகத்துல நம்மளை காப்பாத்தக்கூடிய ஒரே ஒரு சக்தி வந்து அந்த பஞ்சாட்சரம் மட்டும்தான்.
இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகாள் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை அல்லதாகுமோ? இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதிங்கு இல்லையே. எவ்வளோ நல்ல ஒரு வரிகள் தெரியுமா இது? என்னன்னா, கடவுள் இல்ல, கடவுள் இல்ல, இங்க தேடினா இல்ல, அங்க தேடினா இல்ல, நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன், அதனால கடவுளே கிடையாது, நான் இவ்ளோ நல்லது பண்ணியும் எனக்கு கஷ்டம் கொடுக்குறாரு, இவரெல்லாம் வந்து கடவுளா, இவருக்கு கண் இருக்கா காது இருக்கா அப்படின்னு கடவுளை வந்து சொல்றதாகட்டும், இல்ல கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களாகட்டும், ஒரே ஒரு கட்டத்துல வந்து புரிஞ்சுக்குவாங்க தனக்குள்ளதான் அவர் இருக்காரு அப்படிங்கிறத. அது வந்து வெளியில காட்டி காட்டியுமே வந்து தனக்குள்ள இருக்கிற அது அவங்களுக்கு தெரியவே தெரியலன்னாலுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு நல்ல குணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து அந்த கடவுள் அப்படிங்கறது அவங்க உணரலனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களுக்குள்ளேயும் அந்த கடவுளுங்கிறது இருக்கதான் செய்யறாங்க. அப்படி யார் ஒருத்தர் உணர்றாரோ அவங்களுக்கு வந்து இறப்பே கிடையாது அப்படின்றாங்க. இறப்பே கிடையாதுன்னா நம்மளோட இறப்புங்கிறது வந்து அந்த நம்மளோட உடம்புக்கு மட்டும்தான், நம்ம மனசுக்கு கிடையாது. அப்ப நம்ம ஆத்மா வந்து என்னைக்கு சிவனோட ஒன்றிடுச்சோ அன்னைக்கு வந்து எப்ப பார்த்தாலும் நம்ம சிவனோட மட்டும்தான் இருப்போங்கிறதுனால இறப்பே கிடையாது அப்படின்றாங்க. கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்தசி ராம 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 ராமம் என்னும் நாமமே. இந்த ராமருங்கிறத மட்டும் எப்படி சொன்னாலுமே வந்து ராம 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 அது மராமராவானாலும் ராம ராமாவானாலும் அது ராமான்னு தான் கேட்கும். அந்த ராமர் வந்து அப்பேற்பட்ட ராவணனை அவ்வளோ அரக்கனா இருந்த ராவணனை அழிச்சிருக்காரு. அத மாதிரி இந்த வாலிய வதம் செஞ்சிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் வந்து கெட்ட குணங்கள் இருந்திருக்கு, அதெல்லாம் அழிச்சிருக்காரு. அதனால அத போல இந்த ராம ஜபத்தை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஆனா அந்த ராமரே வந்து ராவணனை அழிக்க போறதுக்கு முன்னாடி ஓம் நம சிவாயான்னு சிவபெருமான லிங்கமா பிடிச்சு வச்சு கும்பிட்டுட்டு தான் போனாரு. அப்படி இருக்கிறப்போ அந்த ராமர் வந்து அவரோட அந்த பரிசுத்தத்தால நம்மள வந்து சுத்தம் செஞ்சு எந்நேரமும் நம்மள வந்து சிவனை நினைக்க வைப்பாரு. அப்படிங்கறதுனால எந்நேரமும் இந்த ராமநாமத்தை வந்து ஜபிச்சுக்கிட்டே இருங்க. விண்ணிலுள்ள தேவர்கள் அறியோனாத மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணிலாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அன்னலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே.
அவ்வளோ அமிர்தத்தை குடிச்சு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த தேவர்களுக்குமே தெரிஞ்சிருக்காத, அவங்க வந்து அமிர்தத்தை குடிச்சு சாகா வரம் பெற்றிருக்காங்க. ஆனா நம்மெல்லாம் வந்து எந்நேரமும் நமக்குள்ள இந்த ஈசன் இருக்காருங்கிறத உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அமிர்தம் என்ன வேற என்ன, அது தேவையே இல்லை. நம்ம எந்நேரமும் சிவனோட ஒன்றியே இருப்போம், நம்மளுக்கு அந்த சாகாத நிலை வந்து கிடைச்சிடும் அப்படின்னு ஆணி அடிச்ச மாதிரி நம்மளுக்கு வந்து புரிய வைப்பாராம். அதனாலதான் வந்து எந்நேரமும் நமக்குள்ள வந்து சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமா இருக்காரு, நமக்குள்ளதான் இருக்காரு, நம்ம தான் அவரோட ஒன்றி இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். அகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஆதி நடுவுல அந்தம் இது எல்லாமே அவர்தான். அதாவது ஆரம்பிச்சு வைக்கிறதும் அவர்தான், நடுவுல நம்மள காப்பாத்துறதும் அவர்தான், கடைசியில நம்ம கூட நிக்கிறதும் அவர்தான். இந்த மாதிரி என் கூட எல்லா நேரத்திலயும் நீ எனக்குள்ளே இருந்திருக்கே ஐயா, நான் உன்னை எங்கெங்கயோ போய் தேடி இருக்கேனே, நீ எனக்குள்ளே ஒன்றி இருக்கிறதை இப்ப நான் உணர்ந்துட்டேன். உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்த நீற்றதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. கருவாகி மனிதனாய் கடைசியில வந்து உயிர் பிரியற நேரத்திலயும் நீ தான் என் கூட இருக்க. அதனால எந்நேரமும் உண்மையான ஒரே மந்திரம் வந்து உன்னோட பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாயா. ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. அந்த ஓம் நமச்சிவாயாங்கிற அர்த்தத்தை வந்து நம்ம புரிஞ்சு தினம் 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 நம்ம மனசுல உடல்ல எல்லாத்துலயும் அவர் கலந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து டெய்லி டெய்லியும் அதை வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கணும். நமக்குள்ள அவர் இருக்கிறத நம்ம உணர்ந்துட்டே இருக்கணும். ஓம் நம சிவாய.